ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு ரகசியம். இந்த நட்சத்திரங்கள் திதிகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டதே எதற்காக? உபவாசங்கள், தானங்கள், தர்மங்கள், கோவில்களில் போய் பூஜை செய்வது, இதை வச்சு நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு சின்ன ரகசியமும் கூட. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நட்சத்திரம் ராசியெல்லாம் பார்க்குறதே இல்லை. நம்ம செவ்வாய்க்கிழமையில் போகிறோம், ஞாயிற்றுக்கிழமையில் போகிறோம், வெள்ளிக்கிழமையில் போகிறோம், கண்டிப்பாக போகிறோம். இதுவே பெரிய மறுமலர்ச்சி தானே. ஆகவே இப்போ நான் சொல்கிறது வந்து நிறைய பேருக்கு, இப்போ நீங்கள் ஆண்கள் எடுத்துங்களேன், அமாவாசை திதி அவங்களுக்கு ஒத்து வருமா அப்படின்னா அது ஒன்றும் அவங்களுக்கு பிரயோஜனப்படாது. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி வந்து சில பிரச்சனைகளை கொடுக்கும், மனோரீதியான மனமாற்றம், மனக்குழப்பம் அப்படின்னு இருக்கும். ஆனால் அவங்களது ஜாதகம் பார்க்கணும். இதெல்லாம் பொது பலன் சொல்கிறீங்களே ஒழிய அவங்க ஜாதகத்தில் என்ன நட்சத்திரம், என்ன திதி, எந்த ராசியில் பிறந்தாங்கன்னு அதுக்கு வச்சு தான் பலன் சொல்ல முடியும். ஆனால் இதெல்லாம் பொது விதி, பொது பலன், பொது பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப யோசித்து நிதானமாக செய்யணும். இந்த அரச இலை, நான் சொல்கிற இலையெல்லாம் எழுதி வச்சிங்க. அரச இலை, வெற்றிலை, அதே மாதிரி அத்தி இலை, இந்த மூணு இலை மிக மிக ரகசியமானது. வெற்றிலை, அத்தி இலை, அரச இலை, இந்த மூணு இலையில ரத்த சந்தனம் அப்படின்னு ஒரு சந்தனம். அந்த சந்தனத்தில் உங்களது கோரிக்கைகள், தேவைகள், உங்களது பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியங்கள், இதையெல்லாம் நீங்கள் அதில் எழுதி அதை வந்து நீங்கள் ஓடுறத நீரில், அதாவது ஒரு ஜீவ நதியில், அப்படி இல்லைன்னா நதியில், குளத்தில் விடக்கூடாது. ஓடுற நதியில் வந்து நீங்கள் கலந்து விட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் கோரிக்கைகள் இனிதாக நிறைவேறும். அது மட்டும் இல்லை, சில பேருக்கு சில எதிரிகள் தொல்லையும், தேவையில்லாத மனக்குழப்பங்களும், மனோபயமும், மனோ கிளேச்சமும், ராகு திசையினுடைய தாக்கமும், கேதுவனுடைய தாக்கமும், அந்த ராகுனால உங்களுக்கு தூக்கமின்மையும், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை சார், ஆனால் ராத்திரியில் தூக்கம் இல்லை, அந்த தூக்கம் இல்லாதனால மறுநாள் வந்து எனக்கு ஒரு மனப்பிராந்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள். அத்தனை பேருக்கும் இந்த மூன்று இலைகளில் ஏதாவது ஒன்று எடுத்துங்க. என்ன இலை சொல்லுங்கள்? வெத்திலை, அரச இலை, அத்தி இலை. இந்த மூணு இலையில் ஏதாவது ஒரு இலை கிடைச்சா அதில் வந்து ரத்த சந்தனத்தில் உங்கள் தேவைகளை, உங்களது குறிக்கோள்களில் வெற்றி பெறுறதுக்கு, நான் என்ன படிக்கணும், நான் என்ன வேலைக்கு போகணும், உங்களது தேவைகள்லாம் அதில் எழுதி ஓடுற நீரில் ஓட்டத்திற்கு தகுந்த மாதிரி அதை விட்டிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், நினைத்தது சாதிக்கலாம். SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், பேசுவோம்.